இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துவிட்டன. தொடர்ந்து வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் நடந்த சம்பவங்கள் தொடர்பாக சில செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உட்பட தேர்தல் பணியில் ஈடுபட்ட மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதனை தாண்டி முல்லைத்தீவுக்கு பேருந்துகளில் வாக்காளர்களை ஏற்றிச் செல்ல முற்பட்ட சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அது தவிர காத்தான்குடியில் மரச்சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு அதிகாரியின் உதவி கோரிய நிலையில் அவர் சங்கு சின்னத்திற்கு வாக்களித்ததால் அங்கு சர்ச்சை நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த அதிகாரி பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டிருக்கின்றார். இவை தொடர்பில் தான் இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினோராம் தேதி தற்பொழுது இலங்கை நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம். தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்து விட்டன. தொடர்ந்து வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லப்படுகின்றது. அதனை தாண்டி உடனடியாக வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு முதலே தேர்தல்கள் ஆணையாளர் இது தொடர்பாக தகவலை வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ஐந்து மணிக்கு வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்றும் இன்றைய தினம் இரவு பத்து மணி முதல் வாக்கு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பலரும் யார் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வருவார்கள், இலங்கையில் எந்த கட்சி பெரும்பான்மையை பிடிக்கும் என்கின்ற எதிர்பார்ப்பில் இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் சில செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்திலே போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர், அதாவது கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் திடீரென உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதனை தாண்டி மேலும் இருவரும் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இலங்கையில் மூன்று பேர் தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சந்தர்ப்பங்களில் உயிரிழந்திருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த மூன்று பேரும் இயற்கையாக மரணம் அடைந்திருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர்களின் சடலங்கள் வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. அதன் பிறகே முடிவுகள் வெளிவரும் என்று கூறப்படுகின்றது. அது தவிர நுரைச்சோலை பகுதியிலிருந்து முல்லைத்தீவுக்கு வாக்காளர்களை அழைத்துச் செல்வதற்காக மூன்று பேருந்துகள் தயாராக இருந்த நிலையில் மூன்று பேருந்துகளின் சாரதிகளும் நடத்துனர்களும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் ஆகியோர் போலீஸ் புனையில் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு திகதி ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. குறித்த திகதியில் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலை ஆகுமாறு இவ்வாறு திகதி குறிப்பிடப்பட்டு அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இது தவிர காத்தான்குடி பகுதியிலே ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. காத்தான்குடியிலே ஒரு பெண் ஒருவர் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிப்பதற்கு உதவி கோரியிருக்கின்றார். அப்போது அந்த தேர்தல் அதிகாரி ஒருவர் உதவிக்கு வந்திருக்கின்றார். அப்போது குறித்த பெண் கூறியிருக்கின்றார், மரம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று. ஆனால் அந்த அதிகாரி சங்கு சின்னத்திற்கு வாக்களித்திருக்கின்றார். இதனை அவதானித்த குறித்த பெண் உடனடியாக அங்கிருந்த ஏனைய அதிகாரிகளிடம் தகவலை தெரிவித்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அங்கு ஒரு சர்ச்சை நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
அதற்கு பிறகாக குறித்த அதிகாரி பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. விசாரணைக்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அவர் அழைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதற்கு பிறகாக அந்த பெண்ணுக்கு புதிய வாக்குச்சீட்டு கொடுத்து அவரது ஜனநாயக கடமைகளை அங்கிருந்த அதிகாரிகள் நிறைவேற்றி இருப்பதாக தற்பொழுது செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இதனை தாண்டி நேற்றைய தினம் மன்னார் கொழும்பு பிரதான வீதியில் மன்னார் மாவட்டத்திலே அடம்பன் போலீசாரால் ஒரு தொகை பொதி மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக இவ்வாறு பொதிகள் கொண்டு செல்லப்பட்ட நிலையிலே மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த பொதிகளின் பெறுமதி ஒன்பது லட்சத்திற்கும் அதிகம் என கூறப்படுகின்றது. அதை தாண்டி தென்னிலங்கை பகுதியில் பணம் கொடுக்க முற்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வாக்காளருக்கு பணம் கொடுக்க முற்பட்டவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இவ்வாறு தொடர்ந்து பல சம்பவங்கள் இலங்கையிலே இடம்பெற்றது. இது தொடர்பான செய்தியை உங்களுக்கு வழங்கிவிட்டோம். தொடர்ந்து தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்வதற்கு Dinamilir ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நான் நடராசா ஜெயகாந்தன்.